உலகெங்கும் வாழும் தனுசு ராசி அன்பர்களே, Iraiva channel நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் DR. பஞ்சநாதனின் 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வருஷம் பிறக்கும் போதுங்க நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வருஷமாவது நல்லா இருக்குமாங்க, எல்லாம் நல்லா இருக்கும்னு தான் சொல்றாங்க, ஆனா நடக்கிறது ஒன்றும் அப்படி இல்லையே. இந்த கவலை நமக்குள்ள இருந்துக்கிட்டு தானே இருக்கு. இந்த 2026ஆவது ஆண்டாவது நல்ல ஆண்டா விடியுமா? நம்ம எதிர்பார்ப்பு, அதுல ஒரு நியாயம் இருக்கு. இந்த ஆண்டு நமக்கு சிறந்த ஆண்டாக அமையும் அப்படிங்கிறதுல ஒரு உதாரணம் நமக்கு வேணும், ஒரு சான்று வேணும். ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், உடம்பு சரியில்லை அப்படின்னு போகிறோம், ஒரு வியாதி, ஒரு பெரிய வியாதி இருக்கு வச்சுக்கிடுங்களேன், உடனே ஏற்றுக்கிடுவாங்களா? என்ன ப்ரூஃப்? டெஸ்ட் எடுத்துக்கிட்டு வாங்கம்பாங்க. ஏன்னா ப்ரூஃப் வேணும் அப்படித்தானே மருத்துவர்கள் சொல்றாங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு என்னங்க ப்ரூஃப் அப்படின்னா, ராசியில இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த ஆண்டு எப்படி உங்களுக்கு பிறக்குது? உங்க ராசியிலேயே தர்ம கர்மாதிபதி யோகத்தோடு இந்த ஆண்டு பிறக்குது. எவ்வளவோ யோகங்கள் இருக்குங்க, அதுல தலை சிறந்த ஒரு யோகம் சொல்லுங்க. ஏன்னா ஒருத்தனை பார்த்தோன்னு கேட்குறேன், அவனுக்கு என்னங்க யோகமானவன் அப்படின்னு சொல்றோம். அந்த யோகம் எனக்கும் உண்டாங்க, என் வாழ்க்கையிலையும் யோகம் வருமாங்க அப்படித்தானே கேட்குறீங்க. அந்த யோகம் உண்டான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம ஜாதகத்தை நம்ம பார்க்கணும். இப்போ இந்த ஆண்டுடைய பலன்கள் பார்க்கும்போது நம்முடைய தனுசு ராசியில 9ஆம் இடத்தின் அதிபதி, அதாவது தர்மாதிபதினு அவனுக்கு பேரு சூரியன். 10ஆம் இடத்தின் அதிபதி அவன் கர்மாதிபதி புதன். இந்த புதனும் சூரியனும் நம்ம ராசியில தாங்க உட்கார்ந்து சேர்ந்து உட்கார்ந்து ஆண்டு ஆரம்பிக்குது. அது பேரு தர்ம கர்மாதிபதி யோகம். மிகப்பெரிய சாதனையாளர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த சாதனையாளர்கள் ஜாதகங்கள்ல தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கும். இல்லாவிட்டால் தர்ம கர்மாதிபதி யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் மிகப்பெரிய சாதனையாளர்களாக, உங்கள் தொழில் ரீதியாக பெரிய வெற்றி அடைந்தவர்களாக, வாழ்க்கையுடைய பல அம்சங்களை அனுபவித்தவர்களாக, மிகப்பெரிய யோகவான்களாக நீங்கள் திகழ்கிறீர்கள். அதுதான் உண்மை. இன்னொரு புறம் பாருங்க, மதன கோபால யோகம் உங்க ராசியில தான் இருக்கு. சுக்கிரனும் புதனும் சேர்ந்து உட்கார்ந்துக்கிட்டு இந்த வருஷம் ஆரம்பிக்குது. எவ்வளவு யோகங்களுக்கு நடுவில் நீங்க இருக்கீங்க. புத ஆதித்ய யோகம், அவ்வளவு மிகச்சிறந்த யோகங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கு. வரிசையா சொல்லிக்கிட்டே போலாம். அப்ப எப்படிங்க இருக்க போகுது இந்த ஆண்டு? ஒவ்வொரு ஆண்டும் பிறக்கிற போதும் சூரிய பகவான் பாக்கியாதிபதி ராசியில் அமர்ந்து தாங்க புத்தாண்டு பிறக்கும். அது எந்த வருஷமும் மாறாது. எந்த ஆங்கில ஆண்டுலையும் தனுசு ராசிக்காரங்களுக்கு மாறவே மாறாது. ராசியில சூரியன் இருப்பார். அப்ப அப்படித்தானே, அதுல என்ன உயர்வுன்னா, இந்த ஆண்டு அந்த சூரியனோட புதன் சேர்ந்த வந்த ஆண்டு தொடங்கிச்சு பாருங்க. சூப்பர். தர்ம கர்மாதிபதி யோகம் அங்கிட்டு தான் வருது உங்களுக்கு. அப்ப இந்த ஆண்டு நீங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் காணப்போகிறீர்கள்.
என்ன வளர்ச்சி? நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏண்டா பிஸ்னஸ் ஆரம்பிச்சோம் வாழ்க்கையிலே? அப்பா எவ்வளவோ திட்டினாரு, ஏண்டா சரியா படிடா, படிச்சு ஒரு வேலைக்கு போடா, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுடா, செட்டில் ஆயிடுடா, நல்லா வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டேன், நீயாவது நல்ல செட்டில் ஆகணும்டா வாழ்க்கையில, அதான்டா அப்பாவோட ஆசை. அப்பா எவ்வளவு சொல்லியிருப்பாரு, நான் காது கொடுத்து கேட்கலையே, பிஸ்னஸ் ஆரம்பிச்சேனே, பணத்தை போட்டேனே, இழந்து நிற்கிறேனே, என் கூட பிறந்தவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, நான் மட்டும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேனே அப்படின்னு எவ்வளவு அழுகுரல்கள் தனுசு ராசியில் பிறந்தவங்க என்னை சந்திக்கும் போது சொல்றீங்க. அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் உங்களை காப்பாற்றுவதற்காக இறைவன் வருகிறான். கீதை தந்த கண்ணன் வண்ண தேரில் வருகிறான். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வும் தருகிறான்னு சொன்னாங்க பாருங்க. அந்த மாதிரி இறைவன் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுகிறான். சூரியனும் புதனும் சேர்ந்து 10ஆம் இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு தர்ம கர்மாதிபதி யோகத்தினால நீங்க என்ன தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழிலில் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெறப்போகிறீர்கள் இந்த ஆண்டு. உங்க முன்னோர்கள் செய்த புண்ணியம், உங்க அப்பா வழி முன்னோர்கள் செய்த புண்ணியம் இந்த ஆண்டு உங்கள் தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரப்போகுது. அதே போல தொழிலில் புதுசா டெக்னிக்கல் விஷயங்களை பயன்படுத்த போறீங்க, நியூ தொழில்நுட்பத்தை பயன்படுத்த போறீங்க. உங்க அப்பாவே ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, அந்த தொழிலை எடுத்து நீங்க பண்ணலாம்னு பார்ப்பீங்க. அதுல புதிய டெக்னாலஜி, இன்னைக்கு தேவையான விஷயங்கள் இதெல்லாம் உட்புகுத்துவீங்க, பிசினஸ்ல ஜெயிச்சிருவீங்க. அப்போ இந்த ஆண்டு பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு மிகச்சிறந்த வருஷம். தனுசு ராசிக்காரங்க பிசினஸ் ஆரம்பிக்கிறது மிகச்சிறந்த வருஷம். பிசினஸ்ல ஜெயிக்க போற வருஷம். சார் பிசினஸ் இல்லை சார், நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு எப்படிங்க இருக்கும் 2026 எனக்கு எப்படி இருக்கும்னா 10ஆம் இடத்து புதன் ராசியில் உட்கார்ந்தார். அங்க இளைஞர்கள் ஆண்டு நகரம், இனி வருமா காலம் இளைஞரின் காலம் சொன்னாங்க பாருங்க. அப்படி இந்த ஆண்டு இளைஞர்கள் ஆண்டு தனுசு ராசியில. அதனால உங்களுக்கு இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில பெரிய அளவுக்கு நீங்க முன்னேறுவீங்க. சார் நான் ஃபாரின்ல போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன், நடக்கும் இந்த ஆண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நான் வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமானா வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு மிகச்சிறப்பாக கிடைக்கும். எல்லாம் சரிங்க. எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் முயற்சி, வெளிநாடுகளில் தொழில் செய்கிற முயற்சி எனக்கு வெற்றி பெறுமானா மிகச்சிறப்பாக வெற்றி பெறணும். நீங்க பார்க்க போறீங்க, ஜெயிச்சு காட்ட போறீங்க. ஜெயிக்க போவது யாரு, கலக்க போவது யாருன்னா அது நீங்க தான். இந்த ஆண்டு அவ்வளவு சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். அப்ப கல்யாண விஷயம் பலருக்கு கல்யாணமா அப்படி காத்திருக்கிறவங்களுக்கு நான் முதல்ல கல்யாணம் பண்றதா படிக்கிறதா அப்படின்னு சொல்லி பேர் கேட்பாங்க. முதல்ல கல்யாணம் இப்போ கூடி வந்துடும். பல தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்ப கல்யாணம் கூடி வரும். அதே போல புதுசா வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் வரும். நல்ல நிலம் வாங்குற யோகம், அரசு வேலை கிடைக்கிற யோகம்.
ரொம்ப நல்லா இருக்கு. அரசு துறையில ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிற யோகம் இந்த ஆண்டு உண்டு. உங்க வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்காதா, நல்ல காலம் பிறக்காதான்னு காத்திருக்கீங்களா? கல்யாண காலம் வருதுங்க. கல்யாண மாலை கொண்டாடும் வேலைங்க இது. அற்புதமான நேரங்க. நல்ல கல்யாண விஷயம் கூடி வருதுங்க. நெஞ்சக நோய்கள் இருக்கிறவங்க மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கோங்க. அதுல முக்கியமா பாருங்க, 6ல சந்திரன், 4ல சனி. நெஞ்சக நோய்கள் உங்களுக்கு இருக்கா? மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துருங்க. பல்மனாலஜி ப்ராப்ளம் இருக்கா? ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கா? மெடிக்கல் அட்வைஸ் தேவை. இந்த ஆண்டு தனுசு ராசி மருத்துவர்கள் உயர் புகழ் பெறுவார்கள். தனுசு ராசி விஞ்ஞானிகள் மிகப்பெரிய சாதனைகள் புரிவார்கள். தனுசு ராசி இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். காதலில் வெற்றி பெறக்கூடிய யோகம் வரும். மனசுக்கு மகிழ்ச்சி இருக்கும். திறமையை வெளிப்படுத்துவீங்க. கலைஞர்களுக்கு நல்ல ஏற்றம் வரும். சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு நல்ல யோகம் இருக்கு. இந்த ஆண்டு யாரை கும்பிட்டா நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க? திருப்பரங்குன்றம் முருகனை வழிபடுங்கள். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் நாங்க பாருங்க. அந்த முருகப்பெருமானை கும்பிடுங்க, ஆடுங்க, பாடுங்க, கொண்டாடுங்க. அந்த முருகப்பெருமானை வேல்மாறல்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு பாருங்க. அந்த ஸ்லோகத்தையும் நீங்க படிக்கலாம். அதுவும் உங்களுக்கு பெரிய வெற்றியை தரும். இந்த ஆண்டு மிகச்சிறந்த ஆண்டாக உங்களுக்கு அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். அன்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் மீண்டும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் doctor பஞ்சநாதன். Happy new year 2026.